எங்கள் தினசரி அப்பம். சீயோனோ, கர்த்தர் என்னைக் கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவர் என்னை கைவிட்டார், என்னை மறந்து விட்டார், அதனால்தான் என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, ஆகையால் நான் ஒடுக்கப்படுகிறேன், நெருக்கப்படுகிறேன் என்று அங்கலாய்ப்புகளோடு புலம்பிக் கொண்டு என்னை கண்டு கொள்ள யாருமே இல்லையே என்று நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டு இருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், ஸ்ரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளையை மறப்பாளோ? தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கடவுள் பெயரால் நீங்கள் காட்டிய அன்புள்ள பிரயாசத்தையும் உழைப்பையும் அவர் மறக்க மாட்டார். ஏனென்றால் அவர் நீதி உள்ள தேவன். ஆமேன்.